நான் உன்னைய பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் வீட்டு பெட்ரூம்ல மண்டி ஓட்டேன்.
ஆமா, மண்டி ஓட்டத்தான் செய்வார் அவரு.
எதுக்குங்க வண்டி ஓட்டிய?
கட்டில் கொஞ்சம் நட்டு லூஸா இருந்துச்சு, டைட் வச்சுக்கிட்டு இருந்தேன்டா.
ஆ அப்படி.
என்ன ப்ரோ
ஆமா, நின்றுக்கிட்டு பண்ண முடியாதுல்ல, அதான் மண்டி ஓட்ட
ஏற்கனவே உன் தொண்டை நக்குன மாதிரி இருக்கு, இதுல மைக்க
தொண்டை நக்குற மாதிரி இருக்கான். ஐயோ
பாத்தியா எங்க வந்து சொல்லட்டேன் பாரு. அசந்தேன்னா உன் வீட்டுல நேரம் ஒட்டையடை அடிச்சுக்கிட்டேன். நீ வா. மத்த ஆளுக மாதிரி இந்த பேச்சுக்கு சொல்லிட்டு போற ஆள்லாம் கிடையாது. நான் வந்து
ஆமா, இவர் பொழந்து தள்ளிடுவாரு. அப்படியே குழிய தோண்டி மூஞ்சி நம்ம டடக்கு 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 மூஞ்சி எரிஞ்சிடாரு. அப்படியே பார்த்தாலும் என்ன
ஐஸ்கிரீம் சப்ப சொல்றேன், நீ திருந்த மாட்ட. ரெண்டு உள்ள வந்துட்டு உனக்கு தெரியாத மயிர் மலை. உங்க பெரிய தமிழாக்கம் பண்ற மாதிரி அவரு என்ன சொல்றாரு?
நடிப்ப அப்படியே கள்ளி.
கள்ளி உங்களை உன் கலுங்கு அரைச்சே வருவேன். அப்புறம் மத்த
கழுங்கு அடைச்சா நான் திறக்கவா?
இருங்க போற பத்தி சரி கட்டிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு உனக்கு கஞ்சி தஞ்சி ஊத்த அந்த குழந்தைய வேணாமா? என்ன ப்ரோ அதான் இங்க டிவியை போட்டு அங்கே ரிமோட் அமுக்கிறாவாரு. இப்ப கெட்ட குடிய கெடுத்த விடாவ. ஆ மற்ற ஆளு மாதிரி இந்த முதல்வரில் வந்து டயர்டா படுக்கிறதுலாம் கிடையாது. நான் ஃபுல் வார்ம் அப் தான். முதல்வர்லாம் நானூறு தடவை உன்னை என்ன வேணா பண்ணுவேன்.
ஆமா, நானூறு தடவை நானூறு தடவை பேசிக்கிட்டே இருப்பேன்.
நான் முதல்வருக்கு வரும்போது கிருணி பழம் வாங்கிட்டு வரவா இல்லை சப்போட்டா வாங்கிட்டு வரவா?
கிருணி புல வேணாங்க தம்பி, கிருணி புல வேணாம், அது ரொம்ப பெருசா இருக்கும். நல்ல மழை வாழைப்பழம் வாங்கிட்டு போ.
ஏன்
ஒரு வளம்னாலும் போதும் அந்த பிள்ளாட்டுக்கு விடிய விடிய மதிக்காம இருந்துக்கிறோம்னு. ஏய்.
இந்த பிள்ளை அதை யூஸ் பண்ணியிருக்கும் போல.